பாஜக அலுவலகத்தில் விஜய் கூட்டணி ஒப்பந்தம், தவெகவினர் அதிர்ச்சி. அதாவது நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் வாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக தமிழக பாஜக மேலிடம் நம்பிக்கையுடன் கூறி வருகிறது. பீகார் தேர்தல் வெற்றியின் பின்னர் பாஜக தலைவர்கள் இந்த பேச்சுக்கு மேலும் வலு சேர்த்துள்ளனர். தமிழக பாஜக இணை அமைப்பாளர் எம். நாச்சியப்பன் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே தவெக என்டிஏவில் சேருவார், இந்த கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று தன்னம்பிக்கையுடன் தெரிவித்தார். பீகார் வெற்றியால் தேசிய அளவில் பாஜகவிற்கு மீண்டும் ஆதரவு அலை உருவாகியுள்ளதாகவும் இது நடிகர் விஜயின் முடிவிலும் தாக்கம் செலுத்தும் என்றும் பாஜக நிர்வாகிகள் கருதுகின்றனர். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொள்கிற பொதுக்கூட்டங்களில் கிடைக்கும் மக்கள் வரவேற்பும் திமுக மீது உயர்ந்து வரும் மக்கள் அதிருப்தியும் இந்த கூட்டணிக்கு தாரகமான வாய்ப்பை ஏற்படுத்தும் என பாஜக தரப்பில் பேசப்படுகிறது. இதே நேரத்தில் நவம்பர் 29 அன்று கும்பகோணத்தில் பாஜகவின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் மாநாடு நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. அதிலும் முக்கியமாக பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா விரைவில் தமிழகம் வருகிறார். அவரது வருகைக்கு மூன்று பெரிய காரணங்கள் கூறப்படுகின்றன. அதிமுக உட்கட்சி பிரச்சினைகள், இடப்பங்கீடு உள்ளிட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தை நடத்துவது, 2026 தேர்தலுக்கான கூட்டணி வடிவமைப்பு மற்றும் மதிப்பாய்வு, விஜய் அல்லது அவரது முக்கிய பிரதிநிதிகளை சந்திப்பது. அமித்ஷா விஜயை நேரடியாக சந்திக்கலாம் அல்லது முதல் கட்டமாக விஜய் நெருங்கிய நபர் ஒருவரை சந்தித்து என்டிஏவின் திட்டங்கள் குறித்து விளக்க வாய்ப்புள்ளதாகவும் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டால் நடிகர் விஜய் மற்றும் அமித்ஷா நேருக்கு நேர் சந்திப்பும் நடைபெறலாம் எனவும் கூறப்படுகிறது. இதனால் தவெக பாஜக கூட்டணி உருவாகுமா என்ற கேள்வி தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரிய விவாதமாக மாறியுள்ளது. மேலும் இன்னும் சில மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இம்முறை அதிமுக, திமுக, தவெக, நாதக போன்ற கட்சிகளிடையே நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அதன் கூட்டணி கட்சிகளிடம் தொகுதிகள் குறித்தும் தேர்தல் வியூகங்கள் குறித்தும் தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி மட்டுமே உறுதியான நிலையில் மற்ற கட்சிகளுடன் இவ்விரண்டு கட்சிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
இந்த நிலையில் பீகார் சட்டசபை தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற பாஜக தமிழகத்தில் காலூன்ற முடியாத நிலை உள்ளது. பீகாரில் பெற்ற வெற்றியைப் போலவே தமிழகத்திலும் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு அதிமுகவின் கூட்டணி மட்டும் போதாது என்று நினைத்த பாஜக தவெகவின் வரவேற்பை பார்த்து அதனையும் கூட்டணியில் சேர்க்க முயற்சித்தது. அதற்காக விஜய் பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறி கடுமையாக விமர்சித்து வந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வந்தது. அதிமுகவும் சட்டசபை கூட்டத்தில் தவெகவின் குரலாக ஒலித்து வந்ததை பார்க்க முடிந்தது. இதனை கண்டு கொள்ளாத விஜய் இவ்விரண்டு கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபட கூறிவிட்டார். இதனால் அதிமுகவும் பாஜகவும் விஜய்க்கு எதிராக திரும்பிவிட்டனர். இந்த நிலையில் பாஜகவின் மாநில இணை அமைப்பாளர் நாச்சியப்பன் கூறிய கருத்து தவெக பாஜக கூட்டணிக்கு மீண்டும் பிள்ளையார் சுழி போட்டது போல இருக்கிறது என்று பலரும் கூறி வருகின்றனர். இது குறித்து NDA கூட்டணியில் சேரும் வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்தார். இவரின் இந்த கூற்று பாஜக தவெகவை மீண்டும் மீண்டும் கூட்டணியில் சேர்க்க முயற்சித்து வருகிறது என்பதை நிரூபிக்கிறது. மேலும் தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி நெருங்க எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பதை மிகுந்த எதிர்பார்ப்பாக உள்ளது. குறிப்பாக திமுக தனது கூட்டணியை பலமாக வைத்திருந்தாலும் மேலும் பல கட்சிகளை தங்கள் கூட்டணியில் இணைக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டி வருகிறது. மறுபக்கம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் விஜய் உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் கூட்டணியில் இணைக்கும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. தனது கட்சியின் நிர்வாகிகள் பலரை நீக்கினாலும் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் EPS தீவிரம் காட்டி வருகின்றார். இந்த நிலையில் NDA கூட்டணியை இறுதி செய்த EPS தீவிரம் காட்டி வருகின்றார். அதன்படி நேற்று ஒரே நாளில் பாமக, தமாக, தேமுதிக தலைவர்களை அதிமுக தலைமை சந்தித்துள்ளது. சேலத்தில் இருக்கும் EPS உடன் GK Vasan மற்றும் அன்புமணி ஆதரவு MLA Sadasivam மதுரையில் பிரேமலதாவுடன் RP Udhayakumar சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு மூலமாக கூட்டணி இறுதி வடிவம் பெறுவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மேலும் திராவிட கட்சிகளுக்கு சற்றும் சளைத்தவர்கள் நாங்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தேமுதிகவும் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பிரச்சார பயணத்தை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நேற்று நடந்த தேமுதிக பிரச்சாரத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar பிரேமலதாவை சந்தித்து பேசி கூட்டணிக்கு அச்சாரமிட்டார். கூட்டணி குறித்து இரு கட்சிகளும் வெளிப்படையாக அறிவிக்காத நிலையில் பிரேமலதாவின் செயல்பாடுகள் அதிமுக தேமுதிக கூட்டணி உருவானதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் போடியில் நடைபெற்ற பரப்புரையில் பேசிய பிரேமலதா, போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி கடந்த 15 ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ளது. தற்போது போடி எம்எல்ஏ யார் என்று தொண்டர்களிடம் கேட்டார். அதற்கு ஓபிஎஸ் என்று பதில் வந்தது. பூட்டிய கதவுகள் திறக்கப்படவில்லையா என கூறிய அவர், நமது கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதும் சட்டமன்ற அலுவலகம் திறக்கப்படும் என்று தெரிவித்தார். இபிஎஸ்க்கு எதிராக உள்ள ஓபிஎஸ்ஐ நேரடியாக விமர்சனம் செய்ததால் பிரேமலதா அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார் என்பதற்கு சான்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் தேமுதிக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது போடி தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்குவதாக இபிஎஸ் முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. 2011 முதல் தற்போது வரை போடி தொகுதியில் வெற்றி பெற்று வரும் ஓபிஎஸ் இவர்களின் செயலால் கடும் கோபத்தில் உள்ளார் என்று ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். மேலும் அதிமுகவில் தன்னை மீண்டும் சேர்ப்பது குறித்து கட்சி தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் தெரிவித்தார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் திங்கட்கிழமை இரவு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: மக்கள் நலம் பெற வேண்டும் என மறைந்த முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் ஆன்மீக வழிபாடு செய்வது வழக்கம். அவர்கள் இருவரும் எல்லா மதமும் சம்மதம் என்ற நோக்கத்தில் செயல்பட்டனர். அவர்களது வழியில் தரிசனம் செய்ய வந்தேன். ஏழைகள் எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கம். அதிமுக ஒருங்கிணைப்புக்காக நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. அது நல்ல முடிவாகவே இருக்கும். பாஜக என்னை அழைத்து நிபந்தனைகள் எதுவும் அளிக்கவில்லை. நான் தான் அவர்களை சென்று பார்த்தேன். ஒரு முறை அழைத்தனர். இரண்டாவது முறை நானே சென்று அனுமதி பெற்று பல்வேறு கருத்துக்களை பரிமாறியுள்ளேன். தற்போதைய சூழலில் என்னை பொறுத்தவரை எந்த கருத்தும் சொல்ல முடியாது. எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். இந்த விருப்பம் நிறைவேறும் காலம் வெகு விரைவில் வரும். அதிமுகவில் என்னை மீண்டும் சேர்ப்பது குறித்து கட்சி தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும் என்றார் செங்கோட்டையன். பேட்டியின் போது அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.